உள்ளே நின்று நாடும் வழக்கமும் நான் அறிந்தேனே.
திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் ஓம் நம சிவாய திருச்சிற்றம்பலம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ஓம் திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருமந்திரம் நான்காம் தந்திரம் இரண்டாவது அத்தியாயமாகிய திருவம்பல சக்கரத்தில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது மந்திரம் என்று சிந்திக்க இருக்கின்றோம்.
நகார மகார சிகார நடுவாய் வகாரம் இரண்டும் வழியுடன் கூடி பொகார முதற்கொண்டு ஒரு கால் உரைக்க மகார முதல்வன் மனத்தகத்தானே. நகார மகார சிகார நடுவாய் வகாரம் இரண்டும் வழியுடன் கூடி பொகார முதற்கொண்டு ஒரு கால் உரைக்க மகார முதல்வன் மனத்தகத்தானே.
இதன் விளக்கமாக சி எழுத்தை நடுவில் கொண்டிருக்கும் நமச்சிவாய மந்திரத்தை மூச்சுக்காற்றை உள்ளிழுக்கும் போதும் வெளிவிடும் போதும் மூச்சுக்காற்றோடு சேர்ந்து அதற்கு முன்பு ஓம் சேர்த்து கொண்டு மனதுக்குள் ஜபித்து வந்தால் இறைவன் சாதகரின் மனதுக்குள் எழுந்தருளுவான். நன்றி. பாலச்சந்திரையா வணக்கம். வாங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஓம் திருமூலரின் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று திருவம்பல சக்கரத்தில் அறுபத்தி ஆறாவது மந்திரம், திருமந்திரத்தில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது மந்திரம். நகாரம் மகாரம் சிகாரம் நடுவாய் வகாரம் இரண்டு வெளியுடன் கூடி ஒகாரமா ஒகாரம் முதல் கொண்டு ஒருகால் உரைக்க மகார முதல்வன் மனத்தகத்தானே. இங்கு ந ம சி வ ய, இதில் நம என்பது ந என்பது உடல் பற்றையும் மா என்பது பொருள் பற்றையும் குறிக்கும். இது நமச்சிவாயம், ஒட்டுமொத்தம் நமச்சிவாயம். அதில் வந்து கீழ்நிலையானது ந ம, அதாவது உடல் பற்று பொருள் பற்று, அதாவது ஆசைன்னு அர்த்தம். இதுக்கு அடுத்து வந்து என்னன்னா சிகாரம் என்கிறது நடுநிலை வைக்குது. இதுல வந்து வ ய என்பது அது காற்று வெட்டவெளி, அது மேல்நிலையானது. இங்கு அனுபவத்திற்காக உயிர்கள் தோன்றுகின்றன. அந்த உயிர்களுக்கு மூணு வகையான மலங்களை இறைவன் இறைவன் அளிக்கிறார். அதாவது என்னன்னா ஆணவம், கன்மம், மாயை. இதில் கன்மம் மாயையின் வாயிலாக அனுபவத்தை கொடுத்து கடைசியாக ஆணவத்தை நீக்குகிறார். அவ்வாறு ஆணவத்தை நீக்க வ, வ, ய பயன்படும். எவ்வாறு எனில், ஓம் என்ற பிரணவத்தால் மூலக்கணல், அதாவது மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய மூலக்கணலை ஏற்றி மேலே சிகாரத்திற்கு அழைத்து செல்வதுதான் பயன்படுகிறது. வகாரம் என்பது காற்று, ஆற்றல், இவை இரண்டும் கூடி மேலே அழைத்து செல்ல, இழுத்து செல்ல அது உதவியாக உள்ளது. மொத்த மொத்தத்தில் சிகாரத்தை அடையும் பொழுது இந்த உடல் பற்றும் பொருள் பற்றும் நீங்கி அனுபவத்தை அடைந்த பின்பு அது நீங்கி சிவன் சிவத்தில், ஜீவன் சிவத்தில் லயக்கும். இதையே இப்பாடல் உட்பொருளாக நமக்கு உணர்த்துகிறது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றிங்க ஐயா. கவியரசி ஐயா வணக்கம், வாங்க.
ஐயா வணக்கம், அனைவருக்கும் வணக்கம் ஐயா. ஆஹ் இன்றைய மந்திரம் ரொம்ப அருமையான ஒரு மந்திரம். நேற்று பார்த்த மந்திரம் வந்து நேற்று வந்து ஓங்காரத்தை வந்து ஆஹ் குறிப்பிட்ட மந்திரமா இருந்தது, நேற்று பார்த்திருந்தோம். ஆஹ் நேற்றைய மந்திரத்துல வந்து அ- அகாரம், அகாரம், உகாரம் இந்த மூணும் வந்து நமக்கு மும்மலத்தை அளிக்கக்கூடிய ஒரு காரணியா இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாங்க. ஆஹ் அதுதான் வந்து முப்பதமா இந்த மூன்று அகாரம், உகாரம், மகாரமானது வந்து ஆணவம், கண்மம், மாயங்கிற முப்பதமா இருக்கு இருக்கக்கூடிய இந்த மும்மலத்தை வந்து அழிக்கக்கூடிய ஒரு அஹ், சூக்குமமே வந்து ஓம், அதான் அகாரம், உகாரம், அகாரம் அப்படிங்கிறத நம்ம பொருள் கொண்டோம். இன்றைய மந்திரம் வந்து இப்ப நம சிவாய, நம சிவாய இதை உச்சரிக்கக்கூடிய வழியை வந்து சொல்றதா எனக்கு பொருள்படுது. அஹ், நகாரம், மகாரம், சிகாரம் இது நமக்கு தெரியும். நாம சி, நகாரம், மகா மகாரம், சிகாரம், நடுவாய் வகாரம் இரண்டும் வலியுடன் கூடி. இதுல வந்து நமக்கு ந ம சி வ ய, இப்ப சி வந்து நமக்கு இதுல வந்து நடுவுல இருக்கு. ஆனா இங்க அஹ், எங்க யகாரத்தை எதுவும் சொல்லலை அப்படின்னு பார்த்தோன்னா யகாரத்தை வந்து அவரு வேற ஒரு விஷயமா இங்க குறிப்பிடுறார். யகாரம்ங்கிறது தான் வந்து நம்மளுடைய வெட்ட வெளி, அதுதான் வந்துட்டு ஸ்பேஸ், இந்த வாயு, இந்த க-, தத்துவம், ஆஹ், விண் தத்துவம். அப்ப இங்க வலியுடன் கூடிய அப்படின்னா வலினா நமக்கு வெட்ட வெளி. ஆஹ், இது வந்து தான் இதுதான் நமக்கு, ஆஹ், நம்மளுடைய அஹ் இப்போ உடம்புல எப்படி பொருந்தி இருக்குன்னா நம்மளுடைய நாசி துவாரம், நாசி துவாரம் இது ஏ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இடகலை பிங்கலை, அந்த நடுவுல இருக்க யாழ யாழ இருக்கக்கூடிய நடுவுல இருக்க அந்த கோடு, அதுதான் வந்து நம்மளுடைய சுழுமுனை. இதுதான் வந்து நம்முடைய விரல்ல பாத்தீங்கன்னா அதான் நடுவிரலும் கூட. இப்ப ஏங்கிறத வந்து அந்த வலியுடன் கூடி, இரண்டும் வலியுடன் கூடிங்கும் போது இங்க வந்து இடகலை பிங்கலை இது ரெண்டையும் சேர்த்து ஒன்னா வந்து சுழுமுனையில நம்ம இந்த நம சிவாய மந்திரத்தை நம்ம வந்து ஜெபிக்கும் போது, உச்சரிக்கும் போது இதோட கூடயே சேர்த்து ஓங்காரம் சேர்த்து நம சிவாய மந்திரத்தை சுழுமுனையில நம்ம வந்து அஹ், சுழுமுனை சுவாசம் எடுக்கும்போது நம்ம இந்த மகார முதல்வன், மகார முதல்வன்னா சிவம், சிவனை தான் அது குறிப்பிடுறாங்க. அஹ், சிவனுடைய மனதுல நம்ம பொருந்த, சிவனுடைய மனதுல நம்ம குடிக்கொள்வோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்ப நகாரம் மகாரம் சிகாரம் நம சிவாய மந்திரத்தை நம்ம வந்து எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஓம் நம சிவாயங்கிறத எந்த மாதிரி உச்சரிக்கணும் அதை சொல்லக்கூடிய மந்திரம் தான் இது. அப்போ இங்க முக்கியமா நம்ம பார்க்கக்கூடியது வந்து நம்ம வெறுமனே இந்த ஓம் நம சிவாயங்கிற சொல்றது அது எல்லாருமே சொல்லலாம். ஆனா இங்க நம்ம கவனிச்சு பார்க்க வேண்டியது வந்து சுழுமுனையில இந்த நாடி செல்லும் போது இங்கே வந்து சிவனுடைய மனத்துல குடிக்கொண்ட ஒரு நபரா இருப்போம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி நன்றிங்க ஐயா. பாருங்கம்மா கிருத்திகா அம்மா வணக்கம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். கவியரசர் ரொம்ப அழகான ஒரு பாயிண்ட் தொட்டார். அதை முழுமைப்படுத்திட்டு நம்ம இந்த பாடலுக்கு போயிடலாம். அவர் சொன்னார், யகாரத்தை பத்தி பேசல, அது வந்து வெளிப்படையா பேசல, அது வேறொரு உருவுல சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னார். ரொம்ப அழகான ஒரு பார்வை. அதான் உண்மை. ஏன்னா அதை வந்து ரொம்ப சூட்சுமமா சொல்லியிருக்காங்க பாருங்க. இரண்டும் வழியுடன் கூடி அப்படின்னு. இரண்டும் வழியுடன் கூடி அப்படிங்கும்போது எது இரண்டு காற்றாக இருக்கு? அப்போ அந்த ஆன்மா வந்து உடல் அத்தனையும் நீங்கி அந்த அந்த வரிசையா பார்த்துட்டு வரோம். இது வந்து சூட்சுமத்துல நடக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த சூட்சுமத்துல நடந்தாலும் அதற்கு ஒரு ஆதாரம் வந்து இந்த உடலாக இருக்கிறது. அப்போ இந்த ஆன்மாவிற்கும் உடலுக்குமான அந்த தொடர்பு எதுவாதான் இருக்கு அப்படின்னாக்க அந்த இரண்டு வழியாக இருக்கக்கூடிய அந்த பிராண அபானங்கள், அததான் வந்து அதை வந்து உச்சுவாசம் விச்சுவாசம்னு சொல்லுவாங்க ஸ்துலத்துல வரும்போது. ஆஹ் ஆஹ் இப்ப வந்து உள்ளே போகக்கூடிய காற்று வெளியே ஏறக்கூடிய காற்று அப்படிங்கிறது தான் ஒரு இது. ஏன்னா இந்த உச்சுவாசம் நிச்சுவாசம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஆஹ் இத வந்து ஆஹ் உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயம். ஆஹ் அதாவது நம்ம காற்றை வந்து மூக்கால வெளியில விட்டு திருப்பி மூக்கால வாயால சாரி மூக்கால வெளியே உள்ள இழுத்து மூ மூக்கால வெளியில விழக்கூடிய விஷயம் கிடையாது. இது இது உச்சுவாச நிச்சுவாசம் தான். ஆனா உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடியது, எதற்குள்ளே நடக்கக்கூடியது அதை சொல்றாரு. அப்படி நடக்கும்போதுதான் முதல்ல இந்த சூட்சுமமே நமக்குள்ளே விரிய ஆரம்பிக்கும். அப்ப அந்த அந்த நிலையில தான் நம்மளால அந்த சூட்சுமத்திலேயே நிற்க முடியும். அந்த சூட்சுமத்துல நிற்கும் போது எங்கனம் சிவத்தை தன்னுள்ளே இருத்தி நிற்கணும். ஏன்னா இந்த இந்த உடம்பு வந்து சூட்சுமத்துக்கு போயிடுச்சு அப்படின்னாக்க ஆஹ் நம்ம நம்ம வந்து மனதை வந்து இரண்டு பக்கமாவும் விடலாம். ஆஹ் நல்லது மூலமாவும் விடலாம், கெட்டது மூலம், அதாவது எண்ணங்களின் மூலமாகவும் நம்ம வந்து சூட்சுமமா இருக்கலாம். நம்ம எத்தனை நாளைக்கு நினைச்ச மாத்திரத்துல அப்படியே எங்கேயோ போய் காசிக்கு போயிடுறோம், கங்கைக்கு போடுறோம், எங்கெங்கேயோ போயிடுறோம், மனசு போகுது. அப்போ மனசு போகிறது சூட்சுமம் தான். நம்ம கண்ணு மூடி இங்க உட்கார்ந்துருப்போம், ஆனா நம்ம மனசானது எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கோம். திடீர்னு பார்த்தா ஏதோ ஒரு டெல்லியில செங்கோட்டையில அரசரா கூட நம்ம உட்காந்துருப்போம். இப்ப இதெல்லாம் கற்பனை. அந்த கற்பனையில போறதும் சூட்சுமம் தான். ஆனா அப்படி இல்லாம அந்த சூட்சுமத்துல உண்மையிலேயே இந்த உடலை மறந்து கற்பனையில போகும்போது ஒரு சிலருக்கு உடல் கூட மறந்துடும். எல்லாரும் யோசிப்பாங்க, இவன் என்ன அப்படி சில மாதிரி உட்கார்ந்துருக்கான் அப்படின்னா அவங்களுக்கு அந்த நினைப்பே இருக்காது. அவங்க எந்த கற்பனையில இருக்காங்களோ அதே கற்பனையில அவங்களும் உட்கார்ந்துருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி இல்லாம இது உண்மையிலேயே சூட்சுமமாக உடலை மறந்து உடலுக்கும் தனக்குமான தொடர்பை வந்து ஒரு இடத்துலதான் அனுப்பாட்டுறாரு. எங்க அனுப்பாட்டுறாரு? இரண்டு வழியுடன் கூடி அப்படின்றார். அவ்வளவுதான். அந்த உச்சுவாச நிச்சுவாசம் கூட எங்க நடக்குது அப்படிங்கிறத இங்க சொல்றாரு. அப்படி நடக்கும் பொழுது யார் வந்து தங்குவாங்க? அந்த மகார முதல்வன் மனத்தகத்தானே அப்படி. அப்போ அந்த மனமானது மனம் முழுவதும் அவனா அவனாக மாறிவிடுவான், மனத்த அகத்தானே. அப்போ அகத் அந்த மனதினுடைய அகத்திற்குள் அவன் சென்று அமர்ந்து கொள்வான். யாரு? அந்த மகார முதல்வன். அப்ப அது யாரு? எம்பெருமான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த அந்த அது எங்க நடக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நகார மகார சிகார நடுவாய் அப்படின்னு. அப்போ இந்த இந்த சுவாசம் வந்து நம்மளுடைய சுவாதிஷ்டானத்துல இருந்து இல்லாம மேல சிகார நடுவாய் அப்படின்னா அந்த தொண்டை குழியிலிருந்து, ஏன்னா நம்ம சீனுடைய இருப்பு எங்கன்னு பார்த்திருக்கோம். அப்ப அந்த சிகார நடுவாய் போய் வகாரம் இரண்டும், அப்ப சக்தி வகாரம்னா சக்தி நம்ம பார்த்திருக்கோம், அது இரண்டும் வழியுடன் கூடி. அப்ப அந்த இடத்துல அந்த அந்த உள்ளுக்குள்ள இருந்து பிரம்மரந்திரம் வரைக்கும் ஓகாரம் முதற்கொண்டு ஒரு கால் உரை. அப்போ ஓகாரம் வந்து எங்கே, பிரணவம் எங்கே கிளம்பும், எங்கே எங்கே உணரப்படும், ஸ்பந்த உணர்வு எங்கே ஏற்படும்? முதல்ல உச்சந்தலையில தான் ஏற்படும் ஸ்பந்த உணர்வு. அப்ப அந்த ஸ்பந்த உணர்வு அததான் சொல்றாரு, ஓகாரம் முதற்கொண்டு ஒரு கால் உரைக்க. அப்ப அந்த இடத்துல உரைக்க அப்படின்னா காத்து உரைக்குது அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு வெயில் ரொம்ப வேகமா உரைக்குது அப்படின்னு. உரைக்கிறது என்ன அப்படின்னா, உரைத்தல் அப்படிங்கிறதுக்கு சொல்லுதல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கும். அதை வந்து நம்ம ஸ்தூலத்துல இருக்கும்போது உபயோகம் பண்ணுவோம். ஆஹ் ஆனா இங்க வந்து உரைக்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து உரைத்தல், அதாவது படுறது, உணர்து, உணர்தல், அந்த மாதிரி நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கலாம். அப்ப என்ன சொல்றாரு, ஓகாரம் முதற்கொண்டு ஒரு கால் உரைக்க. அப்ப இரண்டு காற்றோடு கூடி இருக்கக்கூடியதுதான் நம்முடைய அந்த சூட்சும சம்பந்தம் அமையும். எப்பொழுது என்றால் தொண்டைக்குழியிலிருந்து மேலே வகாரம், சக்தியானவள், சக்தி நீங்க இந்த இடத்துல சக்தி வந்து நமக்குள்ளேயே அமர்ந்திருக்கா. அத ஒரு ரெண்டு மூணு பாடல் முன்னாடியில இருந்து பார்த்துட்டே வரோம். ஆஹ் ஏந்தனள் ஏந்திழை அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆஹ் அந்த மாதிரி வரிசையா அவங்க வந்து நம்மை வியாபித்து, நம்முள் வியாபித்து இருக்கிறாங்க. அப்ப மேலே கொல்லு செல்லும் பொழுது, எங்கே செல்லும் பொழுது ஓகாரம் முதற்கொண்டு ஒரு கால் வரைக்கும். அப்ப மேலே சென்று அந்த ஸ்பந்த உணர்வை உணர்ந்து நாதமயமாக நிற்கும் பொழுது அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா மகாரம் எல்லாம் மனத்தகத்தானே அப்படின்னு. அப்போ இந்த உடலானது நம்ம விட்டுட்டோம், சூட்சுமத்துல நிக்கிறோம். ஆனா சூட்சுமத்துல இருந்து எங்கேயோ போயிடல, பரவெளியில கலந்துடல. ஏன்னா நம்ம அதை ப பரவெளியில கலக்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்னா ஒரு இன்கிரீடியன்ட் தேவை. அது அந்த இன்கிரீடியன்ஸ் என்ன அப்படின்னா அந்த இறைவன் வந்து அதுவாக ஆகக்கூடியது, அந்த மனம் அதுவாக ஆகக்கூடியது, எதுவாக இறைபரம்பொருளாக ஆகக்கூடிய அந்த ஒரு அந்த ஒரு ஸ்டெப் தேவை. அப்ப அதற்கு என்ன செய்ய வேண்டும்? அப்போ இந்த உடலுக்குமான அந்த உணர்வுக்குமான தொடர்பு வந்து அந்த ரெண்டு குச்சியில இருக்கு. இந்த ரெண்டு குச்சி தொண்டையில இருந்து பிரம்மரந்திரத்திற்கு போகக்கூடிய அந்த உச்சுவாச நிச்சுவாசம்ங்கிற குச்சியில இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து ஒற்றை மூச்சுன்னு சொல்லுவோம் நம்ம. அந்த மாதிரியான ஒரு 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 விஷயம் இந்த பாடல்ல ரொம்ப சூட்சுமமா, அதே சமயம் ரொம்ப ரொம்ப தெளிவா கொடுத்திருக்கிற ஒரு பாடல் இந்த பாடல். ஆஹ் அதை வந்து உங்களோடு பகிர கிடைத்த இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்லி என்னுடைய பகிர்தலை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி, நன்றிங்கம்மா. பாருங்கம்மா, வித்யா அம்மா வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஓம் நமச்சிவாய போற்றி. ஓம் திருமூலரே போற்றி. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது மந்திரம். நகார மகார சிகார நடுவாய் வகாரம் இரண்டு வழியுடன் கூடி ஒகார முதற்கொண்டு ஒரு கால் உரைக்க மகார முதல்வன் மனத்தகத்தானே. இந்த மந்திரத்துல மகாரம் என்பது தொண்டை, சிகாரம் என்பது கண்கள், நகாரம் என்பது புருவ நடு. நம சிவாய நமசிவாய ஐந்தெழுத்து மந்திரத்தில் சி நடுவில் இடம்பெற்றுள்ளது. வ வகாரம் இரண்டும் வழி, வழினா காற்றுடன், காற்றுனா மூச்சு காற்றுடன், இடப்பக்கம் வலப்பக்கம் மூச்சு. இதனை நெற்றி பொட்டில் புருவ நடுவில் நிறுத்தி நாம் ஓம் எனும் மந்திரத்தை உச்சரித்தோமானால், அதைத்தான் மந்திரத்துல திருமூலர் ஒகார முதற்கொண்டு ஒரு கால் உரைக்க, முறையா நாம் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை மனம் ஒன்றி தியானிக்க என்று மந்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். மகார முதல்வன் மனத்தகத்தானே, இந்த அடி மிகவும் முக்கியமானது. மகாரமாகிய நாத மெய்க்கு தலைவனானவன் யாரென்றால் பரம்பொருளாகிய சிவபெருமான். சிவனை உள்ளத்துள்ளே நாம் நினைத்தோமானால் நம்முடைய உள்ளத்துள்ளே வந்து அவன் குடி புகுவான். அதற்கு நாம் செய்ய வேண்டியது மனம் ஒன்றி ஓமெனும் மந்திரத்தை முறையாக நாம் உச்சரிக்க வேண்டும் என்பதே. மாணிக்க வாசகரை சிவபெருமான் ஆட்கொண்டார். மாணிக்க வாசகர் தன்னை பற்றி நம்மிடம் வெளிப்படுத்துகிறார். அது என்னவென்றால், மூர்க்கரோடு இணக்கம் பாராட்டி முக்திக்கு வழியறியாமல் கிடந்தேன். நீ உயர்நிலை அடைய பக்தியும் அருளும் வேண்டும். சிவபெருமான் அவருக்கு உரைத்தது, உன் மன அழுக்குகள் நீங்க வேண்டும், மனசுல உள்ள அழுக்கெல்லாம் நீங்க வேண்டும். அந்த அழுக்குல ஐந்து பொய், களவு, காமம், கோபம், கொலை. இது ரொம்ப மோசமான ஒரு செயல். அதைத்தான் அவர் முதல்ல அதை குறிப்பிடுறாரு. மன அழுக்குகள் நீங்க வேண்டும் என்று என்னை ஆண்ட ஐயன், ஐயன் என்றால் தலைவன், உரைத்தான். அவனே நமக்கு சிவன், இறைவன். எனது வினைகள் நீங்க, இருவினைகள் நல்வினை தீவினை இரண்டுமே நீங்க என்னை தனது அடிமையாக்கி கொண்டான். இது அதிசயம் அன்றோ? சிவபெருமானை நினைத்து அவர் சொல்லுகிறார், வடிவற்ற காற்றுக்கு வடிவம் தருவது போன்று இல்லாத ஒன்றை இருப்பதாய் எண்ணிக்கொள்வது ஆணவம்.
மும்மலம், ஆணவம், கண்மம், மாயை. இதுல முதல்ல சொல்லப்படுறது ஆணவம். பஞ்சமா பாவத்துல முதல்ல சொல்லப்படுறது பொய். பொய் சொல்லவே கூடாது. மனிதரின் கற்பிதம் இது. இயல்பு நிலையில் இயங்குகிற மனம் சமாதி நிலையில் இயங்குவதில்லை. சமாதியில் மன அழுக்குகள் நீங்கி விடுகின்றன. ஞானிகள், ரிஷிகள், யோகிகள், ரா-, ராஜ ரிஷிகள், முனிவர்கள்லாம் நிறைய பேர் வந்து அந்த சமாதி நிலையில இருப்பாங்க இல்லையா? அதைத்தான் இங்க குறிப்பிடுறாரு. பல வினைகள் முற்பிறப்பு, அதற்கு அதற்கு முன்பெல்லாம் உள்ள பிறப்பு, பல வினைகள் இல்லை என்றாகின்றன. ஓமெனும் மந்திரத்தை சொல்லி மனமொன்றி சிவனை நினைத்தோமானால் பல வினைகள் இல்லை என்றாகின்றன. பிறவி குணம் மனதை பிடித்துள்ள மலங்களில் ஒன்று. மனிதன் வந்து பெரும்பாலும் பிறவி குணத்தின்படித்தான் இருப்பான். அதை மாத்துறது ரொம்ப ரொம்ப கடினம். சிலர் நல்லா மாறிடுவாங்க. அது அரிதான ஒன்று. நான் தேவாரத்தை வாசித்த போது, திருவாசகத்தை வாசித்த போது நிறைய இதை நான் தெரிஞ்சிருக்கேன். இந்த பிறவி குணம் மனதை பிடித்துள்ள மலங்களில் ஒன்று. தனது குணத்திற்கேற்பவே மனிதர்கள் நல்லது கெட்டதை செய்கிறார்கள். நல்லதோ கெட்டதோ எல்லாவற்றையும் விலக்கிவிட வேண்டும். அதுதான் இருவினையை நீக்க வேண்டும் என்று ஞானிகள் உரைத்தது, திருமூலரும் உரைத்தது. அப்போதுதான் மனிதன் மலம் நீங்கும். மலம் என்பது இந்த இடத்துல மூன்று: ஆணவம், கண்மம், மாயை. பிறவி குணமே சித்த மலம் எனப்படுவது. ஆசை இருக்கும் வரை மனதை அடக்க முடியாது. புத்தரும் சொல்லியிருப்பார், ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்று. அறியாமையே ஆசையின் இருப்பிடம். உண்மைதான், அறியாமையினாலதான் நம்ம ஆசைப்படுகின்றோம். அறிவின் திறம் கொண்டு ஆசையை அடக்க வேண்டும். அன்பும் அறிவுமே சிவம். நம்ம அன்பாவும் இருக்கணும், அதே சமயம் அறிவால நல்ல வண்ணம் வாழ வேண்டும். ஆசையோடு கூடிய தீர்மானத்தை சங்கல்பம் என்கிறார்கள். ஆசை நீங்கினால் சங்கல்பம் ஒழியும். இதைத்தான் பாடல்ல மாணிக்க வாசகர் எழுதியுள்ளார். முக்தி நெறி அறியாத அந்த மூர்க்கரை பத்தி அவரு பாடல் சொல்றாரு பாருங்க. முயல்ல முயல முயல்வோனை பத்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ண சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவேங்கிறார். இந்த பாடல் நமக்கு உணர்த்துவது, சிவபெருமானை நாம் மனமொன்றி நினைக்க வேண்டும், நம்மளுடைய அந்த மும்மலத்தை நீக்க வேண்டும், இருவினை கடந்து வாழ்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அந்த முறையான பயிற்சியைத்தான் நமக்கு மந்திரத்துல திருமூலர் சொல்றார். இந்த மூச்சு காற்றை முறையாக பயன்படுத்துவது ஆயுளை நீட்டிக்கும், சிவனுடைய அருள் நமக்கு கிட்டுவதற்கான ஓமெனும் அந்த பிரணவ மந்திரத்தை திருமந்திரத்தில் உரைத்தபடி நாம் கூறினோமானால் நம் வாழ்வு சிறக்கும். வாய்ப்பிற்கு நன்றி.
மிக்க நன்றிங்கம்மா. ஆ, வாருங்கள் அத்தனாரே ஐயா, வணக்கம்.
ஆ, வணக்கம். நேத்து ஒரு சந்தேகம் இருந்தது. அது அம்மையே அப்பாங்கிற பாட்டுல ஒப்பிலாமணியே அன்பினில், அதுதான் சரி. ஏன்னா ஓலைச்சுவடியிலேயே அப்படிதான் இருந்துதான். சில பேர் அன்பிலேன்னு பதிப்பிக்கிறாங்க, ஆனா அன்பினில் அதுதான் கரெக்டு.
நன்றிங்க ஐயா, உங்களுடைய தேடலுக்கு நன்றிங்க ஐயா.
அப்புறம் முத்தினேரி அப்புறம் முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்திவினை அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவர் ஆறு பேர் வராச்சவைங்கிறது திருவாசகத்தோட ஐம்பத்தி ஓராவது தலைப்புல இருக்கிற ஒரு பாடல். அதை அச்சோப்பதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப சிறப்பான பாடல். இது தில்லையாடி வள்ளியம்மை வந்து மகாத்மா காந்திக்கு சொல்லி கொடுத்த திருவாசக பாடல் இது. அவ்வளோ சிறப்பான பாடல் இது. அடுத்தது இன்றைய பாடலோடு பொருந்தக்கூடிய திருவாசகம் சிவபுராணம். அது தொண்ணூத்தாறு வரி, தொண்ணூத்தஞ்சு வரி. பயப்பட வேண்டாம், தொண்ணூத்தஞ்சு வரியும் ஓத போறது இல்லை. நாலே நாலு வரி மட்டும். அதுல இருந்து அது வந்து பதினேழாவது வரியிலிருந்து இருபதாவது வரி வரைக்கும். சிவன் அவன் சிந்தையுள் நின்றதனால் நின்றதனால் சிந்தையுள் நின்றதனால் அவன் சிந்தையுள் நின்றதனால் சிவன் அவன் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிவன் அவன் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுரணம் தன்னை சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுரணம் தன்னை வினை முழுதும் முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றாதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுரணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். சிவா திருச்சிற்றம்பலம். நன்றி.
நன்றி, நன்றிங்க ஐயா. கீழே இருக்கிற கீதளத்துக்கு நண்பர்கள் யாரேனும் கருத்துக்கள் கேள்விகள்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம், இல்லைன்னா தளத்தை நிறைவு செஞ்சிடலாம். பாஸ்கரன் ஐயா அவர்கள் மூவாயிரத்தான திருமந்திரம் அப்படின்னு தலைப்பு கொடுத்துள்ளார். அவர்களுக்கு நன்றி. அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதத்துல ஐயா பேச இருக்கின்றார். சார் மேல வர முடியுங்களா பாஸ்கர் ஐயா? நன்றி, நன்றிங்க ஐயா. அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதத்துல இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையில பேசலாம். மிக்க நன்றி. ஏதேனும் கருத்து பதிவிட விரும்புகிறீங்களா ஐயா?
ஆஹ் வணக்கங்க, எல்லோருக்குமே வணக்கம். ஒரு அற்புதமான நாள்ல ஒவ்வொரு நாளுமே அற்புதமாக விடிவதற்கு இந்த தளம் ஒரு மேன்மையான செயலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆஹ் வியப்பா இருக்கு. அதனாலதான் பயந்து போய் கீழே இருக்கும். பேச அழைச்சா கூட இவ்வளவு மேன்மையானவர்கள்ட்ட உரையாற்றுறதுக்கு கொஞ்சம் ஒரு தயக்கம் இருக்கு. எவ்வளவு கூட்டங்கள் பார்த்தாலுமே இந்த திருமூலம் அப்படிங்கிற அந்த திருமூலரோட புத்தகத்தை, திருமந்திரத்தை இப்போ வாசிக்க துவங்கினதுக்கப்புறம் இது ஒரு பெரிய பெருங்கடல், இதுல நீந்தி கரையேறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு வியப்பையும் ஒரு ஒரு மன சஞ்சலத்தையும் தான் ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் வந்து அதன் மீது பற்று கொஞ்சம் அதிகமா வந்திருக்கு. ஒவ்வொரு முறையிலிருந்து ஒவ்வொரு பாடல் எடுத்து நான் வந்து அதுக்கான ஒரு ரைட்டப் துவங்கியிருக்கேங்க. ஏன்னா ஐயா சொன்னாங்க, அது ஒரு சிறு தயக்கம் இருந்ததுனாலேயே அதுக்கு தலைப்பு கொடுக்கறதுக்கே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் தான் மூவாயிரம் தமிழான திருமந்திரம் அப்படிங்கிற ஒரு தலைப்பை வந்து நேற்று தான் ஐயா கொடுத்தேன். ஈசனர்களால சிறப்பாக செய்வோம், அவர் அவர் கரங்களை பற்றிக்கிட்டா சரணாகதி அடைஞ்சிட்டா எல்லாமே சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு மேன்மையான நம்பிக்கை இருக்கு. அதன் வாயிலாகத்தான் உங்களோடு இணைந்து நானுமே அது குறித்து பேசுபவனாக இந்த தளத்துல ஒரு அடையாளத்தை பெற வேண்டுங்கிற அந்த ஆசீர்வாதத்தை உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன். ஆஹ் இது எனக்கு ஒரு புதிய முயற்சியாகவும் என் மீதான புதிய ஒரு ஒளியாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஆஹ் நல்ல ஒரு வாய்ப்பு நன்றிங்க. வாழ்க்கை.
நன்றி, நன்றிங்க ஐயா. வெந்தியம்மா கூட நாங்கள் கூப்பிட்டதுக்கு இணங்க வந்தாங்க. அப்புறம் அவங்களுடைய ஆளுமையை நாங்களும் கேட்கவே தினமும் வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால இரண்டு தமிழ் புரவலர்கள் இப்போ தளத்தில் இயங்கிட்டு இருக்காங்க. மிக்க நன்றிங்க ஐயா. வாருங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம். ஏன்னா உங்களுடைய அந்த ஃப்ளோ நல்லா கொஞ்சம் இருக்கக்கூடிய வல்லமை இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். மிக்க நன்றிங்க ஐயா, மிக்க நன்றி. வந்த மையன்பர்களை வணங்கி மகிழ்கின்றோம். கீழே இருக்கின்ற ஒவ்வொரு அன்பர்களையும் வணங்கி மீண்டும் நாளை காலை சந்திப்போம், சிந்திப்போம். தளம் நிறைவுறுகின்றது. ஐந்து நான்கு மூன்று இரண்டு ஒன்று.
விழுந்துருச்சு பாரு.